ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் தெரியுமா? இந்த உலகத்தில் இருக்கிற ஒவ்வொரு பர்சனும் தன்னுடைய வாழ்க்கையில் எதுலையாவது ஒன்றுத்துல வந்து success அடையணும் அப்படிங்கிறது அவங்களுடைய லட்சியமாகவே இருக்குது. ஒவ்வொரு நாளும் ஒரு முயற்சிகள் வந்து எடுத்துக்கிட்டே இருக்காங்க. பட் ஒரு சில பேர் தான் success அடைகிறாங்க, நிறைய பேர் வந்து தோல்வி அடைகிறாங்க. இதுக்கு என்ன காரணம்னு தெரியுமா? இங்கே நிறைய பேர் கடினமாக உழைக்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஆனால் அது எப்படி உழைக்கணும், எப்படி பிளான் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தில் கோட்டை விட்டுறாங்க. இதனால தான் நிறைய success நிறைய பேருக்கு கிடைக்காமலே போயிடுது. அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் success அடையணும் அப்படின்னா அது எப்படி அடையணும், அது எப்படி பிளான் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் தெளிவாக வந்து சொல்ல போகிறேன். இந்த 5 விஷயங்களை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நீங்களும் நீங்கள் என்ன கோல் வச்சுருக்கீங்களோ, எதில் success அடையணும்னு நினைக்கிறீங்களோ அது உங்களுடைய கையில் சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அது என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோவை அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் வெற்றி நோக்கி ஓடிட்டு இருக்கிற ஒரு பர்சனாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கானது, மிஸ்ஸே பண்ணாதீங்க. நம்பர் 1, தெளிவான இலக்கு. அதாவது நீங்கள் என்ன பண்ண போறீங்க, எங்கே போய் சேர போறீங்க, உங்களுடைய கோல் என்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தெளிவான இலக்கு, உங்களுடைய தெளிவான முடிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கவே வேண்டும். ஏன் தெரியுமா? உங்களுடைய ஃப்ரெண்ட் வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க, இல்லை உங்களுடைய உறவுக்காரவங்க அவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸோ இல்லை வேற யாரோ ஒருத்தவங்க வந்து ஒரு ஸ்போர்ட்ஸில் இருக்காங்க, அந்த மாதிரி ஒரு விஷயத்தில் நிறைய சம்பாதிக்கிறாங்க, நிறைய பேரும் புகழும் இருக்குது அப்படிங்கிறதுக்காக அதை நீங்கள் தொடங்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களால் அதில் வந்து சர்வே பண்ணவே முடியாது. ஏன் தெரியுமா? அது இன்னொருத்தவங்களுடைய ஐடியா. அதில் கொஞ்சம் தூரம் ட்ராவல் பண்ண பின்னாடி அதை எப்படி மூவ் பண்ணணும், எப்படி வந்து அதை கொண்டு போகணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாது. அந்த இடத்துல உங்களுக்கு ஸ்ட்ரகிள் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும். ஒருவேளை அதை நீங்கள் தொடங்க முடியாமல் பாதிலேயே நின்று போகிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. ஏன்னா அதில் உங்களுக்கு அறிவு அப்படிங்கிறது கிடையாது, உங்களுக்கு நாலேஜ் கிடையாது, அது எப்படி கொண்டு போகணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவும் கிடையாது. இந்த மாதிரி அடுத்தவங்களுடைய ஐடியா வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நம்ம தோல்வி அடையிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அது எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுடைய இலக்கு என்ன, நீங்கள் எதை நோக்கி போகிறீங்க, நீங்கள் எதை அச்சீவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் தான் ஃபஸ்ட்டு டிசைட் பண்ணணும். நீங்கள் எடுக்கிற முடிவு சரியாக இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் எதை செய்யணும் அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாதை அப்படிங்கிறது ரொம்ப கிளியராக இருக்கும். அதில் நீங்கள் ரொம்ப தூரத்துக்கு ட்ராவல் பண்ண முடியும். அதில் ஏதாவது பிரச்சனைகளே வந்தாலும் அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவு பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். நம்பர் 2, பிளான் பண்ணுறது, அதாவது திட்டமிடுதல். எதுவுமே நம்ம பிளான் பண்ணாமல் நம்மளால் சரியாக வந்து கொண்டு போகவே முடியாது. ஒரு வீடு கட்டுறோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு சரியான பேஸ் மட்டம் போடணும். அது எப்படி நம்ம வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிறது முன்னாடியே ஒரு பிளான் இருக்கணும். அந்த மாதிரி பண்ணாதான் அந்த வீடு வந்து பார்க்கறதுக்கு செம்மையாக வந்து வரும். இல்லை அப்படின்னா அந்த வீடு பார்க்கறதுக்கு ரொம்ப அகலியாக இருக்கும், நம்ம நினைச்ச மாதிரி வராது, ரொம்ப வந்து சொதப்பி வச்சிரும். இதே மாதிரி தான் நம்ம பண்ணுற பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு விஷயத்தை தொடங்க போகிறதா இருந்தாலும் சரி, ஒரு சின்னதாக மளிகை கடை வைக்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்கான பிளான் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். ஸோ அதனால் உங்களுடைய கோல் என்னவோ அதுக்கு ஒரு சரியான பிளான் பண்ணுற விஷயத்த வந்து கிரியேட் பண்ணுங்கள். அந்த மாதிரி பிளான் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் எதை நோக்கி போயிட்டு இருக்கீங்களோ அதை வந்து மூவ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். பிளானிங் இருந்தால் தான், அதாவது பிளானிங் அப்படிங்கிறது நீங்கள் ஒரு இடத்த போய் சேர்றதுக்கான ஒரு வழி பாதை மாதிரி. அந்த பாதை சரியாக இல்லை அப்படின்னா நம்ம போகிற இடத்துக்கு வந்து சரியாக போக முடியாது. அந்த மாதிரி உங்களுடைய கோல் எதுவாக இருந்தாலும் அதுக்கு சரியான பிளான் அப்படிங்கிறது ரொம்பவே அவசியம். பிளானோட வந்து தொடங்க ஆரம்பிங்க.
நம்பர் 3, இதுதான் ஒவ்வொரு மனிதனுக்கும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். என்ன அப்படின்னு கேட்டால் நேரம். இங்கே நேரம் இல்லாமல் தான் நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில் சக்ஸஸை மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு பொக்கிஷம் மாதிரி அதை நம்ம வேஸ்ட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு எது கிடைக்கணுமோ எது நம்ம வேணும்னு நினைக்கிறோமோ அது ஒவ்வொரு நாளும் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும். நல்லா யோசிச்சு பாருங்க, நாளைக்கு ஸ்டார்ட் பண்ணிக்கலாம், அடுத்த மாதம் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் நினைச்ச விஷயம் பல வருஷத்தை கடந்து போயிருக்கும். அன்னைக்கே ஸ்டார்ட் பண்ணியிருந்தா இன்னைக்கு 10 வருஷத்தை கடந்திருக்கும், என்னுடைய வாழ்க்கையில இன்னும் நல்லா இருந்திருப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடிய பர்சன் இன்னமும் நிறைய பேர் இருக்கவே செய்கிறாங்க. அது எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு ஒரு ஐடியா வந்துருச்சு, உங்களுக்குன்னு ஓடுறதுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னா நாளைக்கு அப்படின்னு தள்ளி போடுற விஷயத்த மட்டும் எப்பவுமே பண்ணவே பண்ணாதீங்க. நேரம் அப்படிங்கிறது கிடைக்கவே கிடைக்காது. இன்னைக்கு இருக்கிற அந்த ஒரு நிமிஷம் நாளைக்கு திருப்பி கிடைக்காது. ஸோ அதனால நேரத்தை சரியாக யூஸ் பண்ணுங்க. எப்பவுமே நேரத்தை வேஸ்ட் பண்ணாமல் அதை தொடங்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்க. அந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு நிமிஷமும் உங்களுக்கு பொக்கிஷமாக மாறுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. இன்னைக்கு நிறைய பேர் தன்னுடைய வாழ்க்கையில நிறைய success அடைகிறாங்க. நீங்கள் பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி வளர்ந்துருக்காங்க அப்படின்னா அவங்க நேரத்தை சரியாக பயன்படுத்துறதுனால தான். அப்படிப்பட்ட ஒரு நேரத்தை நீங்கள் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் தேடும்போது அது கிடைக்காது. சரியாக யூஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் 4, கற்றுக்கொள்ளுதல், அதாவது லேர்னிங். இங்கே காலம் நேரம் எப்படி ரொம்ப முக்கியமானதோ அதே மாதிரி இந்த கற்றுக்கிற லேர்னிங் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. நீங்கள் எதை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்களோ, ஒரு சின்னதாக ஒரு மளிகை கடை வச்சுருந்தா கூட அதில் நீங்கள் நிறைய விஷயத்த கற்றுக்கணும். அந்த கற்றுக்கிட்ட விஷயத்த அதில் நீங்கள் அப்ளை பண்ணணும். இந்த உழைப்பு அப்படிங்கிறது இங்கே எல்லாராலுமே பண்ண முடியும். கழுதை மாதிரி நம்ம டெய்லி உழைச்சிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதில் வளர்ச்சி அப்படிங்கிறது கிடைக்காது. ஸோ அதிலிருந்து எப்படி நம்ம லேர்ன் பண்ணிக்கணும், எது நம்ம அப்ளை பண்ணுறோம், எப்படி நம்ம அப்ளை பண்ணுறோம், எப்படி அந்த ஐடியாஸ் எல்லாம் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் ஏணி படிக்கட்டு மாதிரி நம்மளுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது ஒவ்வொரு நாளும் வளர்ச்சி அடைஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கை வந்து வளர்ச்சி அடையணும் அப்படின்னா கற்றுக்கிற விஷயம் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டியாக வந்து இருக்கணும். ஸோ கற்றுக்கிட்டு அது உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் அப்ளை பண்ணுங்க. நீங்கள் நினைக்க முடியாத ஒரு வாழ்க்கை கண்டிப்பாக உங்களை வந்து சேரும் அப்படிங்கிறது தான் உண்மை. லாஸ்ட் ரொம்ப முக்கியமானது சவாலை சந்திக்கிறது. இங்கே நம்ம எதை பண்ணாலும் சரி அதில் கண்டிப்பாக ஒரு சிக்கல் அப்படிங்கிறது இருக்கும். அந்த சிக்கல் வரும்போது என்னால் முடியாது அப்படின்னு அதை நீங்கள் ட்ரா பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு கதவுக்கு அந்த பக்கம் நிறைய பொக்கிஷம் இருக்குது, நிறைய வைரக்கற்கள் இருக்குது. ஆனால் நீங்கள் கதவுக்கு முன்னாடி நின்றுட்டு இருக்கீங்க, பிரச்சனைகள் வருது அப்படிங்கிறதுக்காக அந்த கதவை உடைக்க முடியாமல் போயிட்டீங்க அப்படின்னா அந்த ஒரு பொக்கிஷம் உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அந்த பொக்கிஷம் அப்படிங்கிறது உங்களுடைய success, உங்களுடைய உழைப்புக்கு கிடைச்ச ஒரு மரியாதை. அது எல்லாமே மிஸ் ஆகிறதுக்கான காரணம் சவாலை சந்திக்க முடியாமல் நம்ம ட்ரா பண்ணுறது தான். நீங்கள் எதை பண்ணிட்டு இருந்தாலும் சரி அதில் பல பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகளை எதிர்த்து நிற்கிறதுக்கான ஒரு துணிச்சல் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கணும். இந்த மாதிரி துணிச்சல் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் நினைக்கிறத அடைய முடியும் அப்படிங்கிற விஷயத்த தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் இன்னைக்கு பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு success பர்சனும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த 5 விஷயங்களையும் வந்து சரியாக வந்து ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, தன்னுடைய லைஃப்பில் வந்து சரியாக அப்ளை பண்ணியிருப்பாங்க. அப்படியெல்லாம் பண்ணதுனால தான் இன்னைக்கு அந்த பர்சன் அடுத்தவங்க பார்த்து ஆச்சரியப்படுற மாதிரி வளர்ந்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்த ஜஸ்ட் மைண்டில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கும் ஒரு success வேணும், நானும் இந்த உலகத்தில் என்னை பார்த்து மதிக்கிற மாதிரி ஒரு பர்சனாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா இந்த 5 விஷயங்களை நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணி பாருங்க. எந்த இடத்துலையும் பேக் அடிச்சிடாதீங்க, என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி விட்டு கொடுத்துறாதீங்க. இது எல்லாத்தையும் நீங்கள் சரியாக ஃபாலோ பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் மூவ் பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் என்ன நினைக்க போறீங்களோ, எந்த கோலை நோக்கி ஓடிட்டு இருக்கீங்களோ அந்த கோல், அந்த success உங்களுக்கு சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கு. இந்த மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட நெக்ஸ்ட் உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா.